எந்த திட்டத்தோட பேரை தமிழ்நாட்டுல கொடுத்தாலும் அத்தனை திட்டத்திலையும் உங்க குடும்ப பேரை தவிர வேற என்னையா இருக்கு? எந்த திட்டம் எடுத்தாலும் கலைஞர், கலைஞர், கருணாநிதி. இதை தவிர தமிழ்நாட்டுக்காக வாழ்ந்த போராடின தியாகிகளும் போராட்டக்காரர்களும் யாருமே இல்லையா? தமிழ்நாட்டினுடைய வரலாற்றவே அழிச்சு திமுகவோட குடு குடும்ப பேரை மட்டுமே கொண்டுட்டு வந்த நீங்க எதுக்கு மத்திய அரசு விமர்சனம் பண்றீங்க? ஐயா நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்றீங்க. ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இத்தனை பத்து வருஷம் இந்த இந்தியாவை பேரரசாக ஆண்டும் தான் பேருல ஒரு திட்டத்தையாவது கொடுத்திருப்பாராயா? ஒவ்வொரு திட்டத்தையும் பேரை மாத்தி வச்ச நீங்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும் பெயரை மாத்தி இவங்க செஞ்சது போல உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறதா இந்த மாடல் ஆட்சியினுடைய வேலை. போஷான் அபியான் திட்டத்தோட பேரை என்னன்னு மாத்துனாங்க? ஊட்டச்சத்து திட்டம் மாத்துனாங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தை கலைஞர் கனவு இல்லம்னு மாத்துறாங்க. பிரதான் மந்திரி கிராம சாலை திட்டத்தை முதலமைச்சரின் கிராம சாலை திட்டம்னு மாத்துறாங்க. சக்தி நிவாஸ் பெண்கள் பாதுகாப்பு இல்லத்தை தோழி திட்டம்னு மாத்துறாங்க. விஸ்வகர்மா வேலை வாய்ப்பு திட்டத்தை கலைஞர் கைவினை திட்டம்னு மாத்துறாங்க. பிரதம மந்திரி ஜல்ஜீவன் திட்டத்தை குடிநீர் குழாய் திட்டம்னு மாத்துறாங்க. இது தவிர கலைஞர் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் நூற்றாண்டு மண்டபம், கலைஞர் நூலகம், எது எடுத்தாலும் கலைஞர் கலைஞர்னா தமிழ்நாடு யாரோட சொத்து? இதையெல்லாம் தாண்டி தமிழரினுடைய பாரம்பரிய திருவிழாவான தைத்திருநாள புத்தாண்டா மாத்த நினைக்குது இந்த திமுக அரசு. அப்ப சித்திரை ஒண்ணு இது நாள் வரைக்கும் கும்பிட்டுட்டு இருந்த தமிழக மக்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன முட்டாளா? இதையெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம், இந்த தைப்பொங்கலை கூட திராவிட பொங்கல்னு மாத்துது இந்த திராவிட திருட்டு அரசு. இதையெல்லாம் பாத்துக்கிட்டுமா இனி தமிழக மக்கள் பொறுமையா இருக்கணும்? இத்தனை அநியாயத்தையும் செய்யற இவங்க எப்படி பாருங்க, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஐயா நரேந்திர மோடி அவர்கள் செய்யக்கூடிய நன்மையை கூட மடைமாத்தி திரும்ப திரும்ப துரோகத்தையும் தமிழினத்துக்கு ஒரு பெரிய எதிரியாகவும் செயல்பட்டு இருக்கு இந்த திமுக அரசு. இப்படியே செய்யற உங்களுடைய ஒவ்வொரு செய்கையையும் தமிழக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அத்தனைக்கும் உங்களுக்கு பதிலடி உண்டு.